வணக்கம், இது VanniProperties. நான் உங்கள் மயூரன். கிளிநொச்சி செல்வாநகரில் வந்து ஒரு ஏக்கர் காணி விற்பனைக்கு வந்துள்ளது. வெறும் காணி ஒன்று விற்பனைக்கு வந்துள்ளது. இது தொடர்பான முழுமையான விவரம் இந்த காணொலியில் நாங்கள் பார்வையிட இருக்கிறோம். இந்த காணொலிக்குள்ளே போகிறதுக்கு முதல்ல மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்போ தான் நான் போடுகின்ற அனைத்து காணொலிகளும் உங்களை வந்து சேரும். இந்த காணி வந்து இப்பொழுது கல் ஜாட்டொன்றுக்கு வாடகைக்கு கொடுக்கப்பட்ட நிலையில் இருக்குது. இந்த காணியினுடைய ஒரு பகுதியில் வந்து கல் ஜாட் கல்லறுத்து விற்கிற வியாபார நிலையம் ஒன்று இயங்கி கொண்டு இருக்குது. பின்னுக்கு வந்து குளமும் இந்த காணியினுடைய பின்பகுதியில் இருக்கிறதுனால உங்களுடைய தேவைக்கு ஏற்ற மாதிரி பயன்படுத்தி கொள்ளக்கூடியதாக இருக்கும். நிறைய பேர் வந்து குளத்து கரையில் காணி தேடுகிறீர்கள். அவ்வாறு காணி தேடுபவர்களாக இருந்தால் உங்களுக்கு இது உகந்த காணியாக இருக்கும். பன்றி வளர்ப்பு, குளத்தோடு சார்ந்த தொழில் செய்பவர்களுக்கு இது உகந்த காணியாக அமையும். இந்த காணியினுடைய விலை வந்து பதினாறு லட்சம் என்பது உரிமையாளரால் கூறப்பட்டிருக்கிறது. மேற்கொண்டு கதைச்சு பேசி எடுத்துக்கொள்ளலாம். திரையில் தெரியும் தொலைபேசி இலக்கம் என்னுடைய தொலைபேசி இலக்கம், விளம்பர சேவை என்று கொடுத்திருக்கிற தொலைபேசி இலக்கம் என்னுடையது. என்னுடைய தொலைபேசி இலக்கத்துக்கு அழைப்பு ஏற்படுத்துங்கள். கதைச்சு பேசி இதை வாங்கித்தர நான் தயாராக இருக்கிறேன். குளத்து கரையோடு இருக்கிறதுனால வந்து நீங்கள் இந்த காணியை வந்து தென்னைக்கும் பயன்படுத்தி கொள்ளலாம். அதே நேரம் உங்களுடைய பண்ணை செட்டப் ஏதும் இருந்தால் உங்களிடம் அதையும் பயன்படுத்தி கொள்ளக்கூடியதாக இருக்கும். அல்லாவிட்டால் நீங்கள் சிறு தோட்டத்திற்கும் இது ஒரு உகந்த மண்வளமாக காணப்படுகிறது. நல்ல ஒரு மண் வளத்தை கொண்டிருக்குது. நீங்கள் நேரடியாக வந்து பார்வையிடும் பொழுது இதை காணக்கூடியதாக இருக்கும். வந்து பார்வையிடுங்கள். உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த காணியை நீங்கள் வாங்கி கொள்ளலாம். உங்களுடைய நூறு வீத விருப்பத்தின் பேரில் தான் நீங்கள் காணி வாங்க முடியும். நீங்கள் பிடித்திருந்தால் உரிமையாளரோடு நேரடியாக கதைச்சு பேசி நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். அதற்கு நான் எந்தவித தடையும் இல்லை. என்னுடைய யூடியூப் தளமானது விளம்பர சேவையாக இயங்கி வாரதுனால நாம் வந்து எந்த ஒரு காணியை விளம்பரப்படுத்த சொல்லி கேட்டாலும் விளம்பரப்படுத்தி கொடுப்பது என் கடமை. நான் அவ்வாறு தான் இயங்கி வருகின்றேன். நீங்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் நேரடியாக நான் தொடர்பு படுத்தி தருவேன். நீங்கள் கதைச்சு பேசி எடுத்துக்கொள்ளலாம். என்னுடைய இந்த காணொலியை பார்வையிட்டு கொண்டிருக்கும் நீங்களும் உங்களுடைய காணிகளை விளம்பரப்படுத்தி விற்பனை செய்ய வேண்டுமாக இருந்தால் அழைப்பை ஏற்படுத்துங்கள். நல்ல முறையில் விளம்பரப்படுத்தி விற்பனை செய்து தர எனது யூடியூப் தளமானது இயங்கி வருகிறது. நன்றி உறவுகளே, அடுத்த ஒரு காணொலியில் சந்திப்போம். மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க.